அத்தியாயம் 29. எழிலனின் நண்பனின் குழந்தையை பார்த்துவிட்டு மருத்துவமனை வளாகத்தில் வந்து கொண்டிருந்த அலரின் வெளிவட்டத்தில் விழுந்தனர் கீர்த்தியும் சரணும். மாமா என்று பார்வை அவர்களிடத்தில் நிலைக்க எழிலை அழைத்தாள். அலைபேசியில் இருந்து பார்வையை உயர்த்தாமல் ம் சொல்லு என்றான். மாமா என்று அவள் அழுத்தி அவன் தோளை தட்டவும் என்னடி என்று அலரை பார்க்க அதிலோ கலவையான உணர்வுகள். அவள் பார்வை வழி பயணித்தவனின் முகத்தில் இளம் முறுவல் படர்ந்தது. கைகோர்த்தவாறு எதையோ தீவிரமாக விவாதித்துக் கொண்டிருந்தவர்களை நெருங்கியவன், என்ன தேதி முடிவு பண்ணியாச்சா என்று கேட்கவும், இன்னும் இல்ல மாமா, நானே எங்க அப்பா கிட்ட சொல்லி சம்மதம் வாங்கிட்டேன். ஆனா இன்னும் எதுவும் பேசாம இவர் தயங்கிக்கிட்டே இருக்காரு என்றாள் கீர்த்தி. அலரோ தான் காணும் காட்சியை நம்ப இயலாதவளாய் எழிலன் முழங்கையை சுரண்டி, டேய் என்னடா நடக்குதுங்க, என்ன தேதி என்று சன்ன குரலில் கேட்க, என்ன அவசரம் இருடி, உன் மாமனே சொல்லுவான் எனவும் அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தவளின் முகத்தை திருப்பி, நான் சொன்னது உன் தாய் மாமன என்றவனின் முகத்தில் புன்னகை அரும்பியது. எப்படி மாமா நீங்களும் கீர்த்தியும் என்று அவர்களின் கோர்த்திருந்த கரங்களின் மீதிருந்த பார்வை அகற்றாமல் அலர் கேட்கவும், சில நிமிடங்கள் செலவழித்து தங்கள் காதல் கதையை சரண் கூறவும் அலர் பெருமூச்சு வெளியிடவும் சரியாக இருந்தது. இதை கண்ட எழிலின் புன்னகை மேலும் விரிந்தது. லேட் பண்ணாத சரண், சீக்கிரமா பேசு என்று எழில் கூறவும், கங்க்ராட்ஸ் மாமா என்று அகம் நிறைந்து அவர்களை வாழ்த்தினாள். சரிண்ணா, அப்புறம் பார்க்கலாம், பிளட் டொனேட் பண்ண வந்தோம், டைம் ஆச்சு என்றிட கீர்த்தியும் பயம்லோ பை மாமா என்று அவர்களிடம் விடைபெற்று கிளம்பினார். விட்டிருந்தேன்னா அன்னைக்கு கீர்த்திய அடிச்சிருப்பல்ல என்று கண்ணாடி வழியே எழில் கேட்கவும், கண்டிப்பா என்றவள் எழில் உரக்க சிரிப்பதைக் கண்டு, பின்ன என்னடா என்னை விட்டுட்டு கீர்த்தி கிட்ட சகஜமா பேசிட்டு இருந்தா கோபம் வரதானே செய்யும். ஏண்டி எல்லா மாமா பொண்ணுங்க கிட்டையும் சகஜமா தானே பேசுவேன், கீர்த்தி கிட்ட பேசினா மட்டும் ஏன் உனக்கு கோபம் வருது? எல்லாரும் சரி, ஆனா நீ கீர்த்திய பொண்ணு பார்க்க என்று அவள் நிறுத்த, இதோ பார், நம்ம குடும்பத்து பொண்ணுங்க எல்லாரும் எனக்கு ஒண்ணுதான். எங்க அக்கா ரேவதி, சுகன்யா, பிரியா, தாமரை மாதிரி தான் எனக்கு கீர்த்தியும் என்று கூறியவன் பாதை மாறி செல்வதைக் கண்டு, வீட்டுக்கு போலையா மாமா? இல்ல, வேற எங்க போறோம்? வந்து பாருடி புரியும் என்று கூறவும் அமைதியானவள் சென்று சேர்ந்த இடத்தைக் கண்டு அதிர்ந்து அவனை பார்க்கவும், நேரமாச்சு போ. அலர்விழியோ ஆச்சரியத்தில் விழிவிரித்து அவனையே பார்த்திருக்க அவளை நெருங்கிய நித்யா, போதும்டி அண்ணாவை சைட் அடிச்சது, நம்ம வேலையை பார்க்கலாமா என்று இழுத்து சென்றாள்.
அது அரசு சாரா மகளிர் மற்றும் குழந்தைகள் இல்லம். கணவனால் குடும்பத்தினரால் ஏமாற்றப்பட்டவர்கள், கைவிடப்பட்டவர்கள், தூக்கி எறியப்பட்ட சிசுக்களுக்கு அடைக்கலம் கொடுக்கும் இடம். வாழ்வை எதிர்கொள்ள முடியாமல் தற்கொலையை தீர்வாய் எண்ணி பலர் செயல்படும் காலகட்டத்தில் தங்களுக்கும் விடியல் உண்டு என்ற நம்பிக்கையில் இருக்கும் பெண்களுக்கு கல்லூரி முடித்து மாலை வேளைகளில் கணினி முதலான பலவித பயிற்சிகள் அளித்து அடிப்படை சட்டங்களை போதித்து வாழ்வை எதிர்கொள்ளும் திடம் அளித்து அவர்களின் வாழ்வை அலர், நித்யா, காயத்ரி மூவரும் அர்த்தமுள்ளதாக மாற்றிக்கொண்டிருக்கின்றனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு விருப்பம் இருப்பின் இவர்களே வழக்கு தொடுக்க உதவி செய்து அவர்களுக்கு முறையான நீதி கிடைக்கவும் வழி செய்து வருகின்றனர். இது இவர்கள் மூவரால் மட்டுமே சாத்தியமில்லை. சரண் அவனுடன் பணிபுரிபவர்களையும் இதில் ஈடுபடுத்தியுள்ளான். அது போலவே நித்யா, காயு தரப்பிலும் சிலர் நேரமின்மை காரணமாக வழக்கிற்கான பண உதவியுடன் நிறுத்திக் கொள்வர். ஆனால் மூவரும் தினமும் தங்கள் அன்றாட பணியில் ஒன்றாய் இதையும் அமைத்து கொண்டனர். மாலை வழக்கமான நேரத்தில் அவளை அழைத்து செல்ல வந்தவன் நித்யா காயுவையும் விடுதியில் சேர்த்த பின்பே அவளுடன் வீடு திரும்பினான். வீட்டிற்குள் நுழைந்ததுமே, எப்படி மாமா உனக்கு தெரியும் என்று அலர் அவன் பின்னே செல்ல, இருடி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன் எனவும் அவனோடு அறைக்குள் நுழைந்தவள், முடியாது சொல்லு என்று அவன் சட்டையை பிடித்து இழுக்கவும் கட்டிலில் அமர்ந்தவன் அவளையும் தன் மடியில் அமர்த்தி, சரி சொல்லு, என்ன தெரியணும் என்று கேட்க, உனக்கு எப்படி தெரியும், நீ வக்கீல் தானே, கண்டுபிடி என்றான். அவனை முறைத்து கொண்டே யோசிக்க ஆரம்பித்தவள் சிறிது நேரம் கழித்து, சரண் மாமாவா என்று கேட்கவும், இல்ல. வேற யாரு, நித்யா காயு என்று ஒவ்வொரு பெயராக சொல்லவும் அனைத்திற்கும் இல்லை என்று தலையசைத்தவன், எதுக்குடி சீனியர் அடிச்ச என்று கேட்கவும் ஆச்சரியத்தில் விழி வெறிய அவனை பார்த்தவள், மாமா டேய் எப்படி உனக்கு தெரியும் என்றவளை மடியில் இருந்து விலக்கி அமர்த்தியவன், கேட்டதுக்கு பதில், எதுக்கு அவனை அடிச்ச சொல்லு என்றான் கரார் குரலில். அதுக்கு ஏன் என்று சினுங்கிக் கொண்டே உதட்டை சுளித்து மீண்டும் அவன் மடியில் அமர்ந்து சலுகையாய் சாய்ந்து கொண்டு அன்றைய நாளை அவனிடம் விவரித்தாள். அவனுக்கு எத்தனை முறைதான் மாமா சொல்றது, அப்போவும் காயு பின்னாடி வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தான். பிரின்சி வர போயும் அடங்கல. நாங்க சமாதானப்படுத்தி அவளை கூட்டிட்டு போனோம், ஆனாலும் அவன் அடங்குனானா என்றவள் முகம் அன்றைய நினைவில் மீண்டும் ரௌத்ரம் கொண்டது. கேன்டீன்ல இருந்தப்போ அத்தனை பேர் முன்னாடியும் வந்து ப்ரப்போஸ் பண்ணி அவனை அக்செப்ட் பண்ணணும்னு கம்பல் பண்ணி அவன் முடியாதுன்னு சொல்லவும் கடைசியா அவளை பத்தி தப்பா பேசவும் இனி அவனுக்கு வாய் வார்த்தை உதவாதுன்னு தான் இழுத்து விட்டேன் ஒண்ணு. அதுவரை எந்த மறுமொழியும் கூறாது பார்த்து கொண்டிருந்தவன், சரி அந்த பிரச்சனை தான் அங்கேயே முடிஞ்சுதே, அப்புறம் எதுக்கு அந்த பையனோட அப்பா கிட்ட போன, என்ன கேள்வி இது என்பதாய் அவனை பார்த்தவள், மாமா இந்த காலத்துல பொண்ணுங்க ஜஸ்ட் நோன்னு சொன்னாலே ஆசிட் அடிக்கிறானுங்க. இங்க நான் அவனை அடிச்சிருக்கேன், அதுவும் கேன்டீன்ல அத்தனை பேர் பார்க்க. அப்போ என்ன அட்டாக் பண்ண மாட்டானா? அதுக்கு தான் ஒரு முன்னெச்சரிக்கையா அவன் அப்பாவை பார்த்தேன். அது மட்டும் இல்ல, படிக்க அனுப்புன உங்க புள்ள எப்படி தருதலையா தெரியுது பாருங்கன்னு அவன் எங்க கிட்ட கேன்டீன்ல பேசினது, நான் அவனை அடிச்ச வீடியோவை அவங்க அப்பா கிட்ட காட்டி, இனியும் உங்க பையனால பிரச்சனை வந்துச்சுன்னா கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள தள்ளுறதோட சோஷியல் மீடியால போட்டு கிழிச்சு தோரணம் கட்டுவோம், எப்படி வசதின்னு கேட்கவும் மனுஷன் நல்லவர் புரிஞ்சுக்கிட்டார். அதுக்கப்புறம் அவன் அவ பக்கம் திரும்பியும் பார்க்கலாம். உனக்கு கையும் வாயும் ரொம்ப நீளம்டி, எத்தனை சொன்னாலும் அடங்க மாட்டேங்கிற, போற வர இடத்துல எல்லாம் பிரச்சனை இழுக்காம விட மாட்டியா? அன்னைக்கு ஜஸ்ட் மிஸ் இல்லாட்டி என்றவன் அவள் சுடிதார் டாப்பை உயர்த்தி அவள் இடையில் இருந்த தழும்பை வருடவும், உனக்கு எப்படி தெரியும்? அப்போ அன்னைக்கு என்னை காப்பாத்தினது அது நீதான மாமா என்று புன்னகையோடு ஆர்ப்பரிக்கவும், ஆம் என்று இமை மூடி திறந்தவனை இறுக்கமாக கட்டிக்கொண்டு அசத்துடா என்று கன்னத்தில் இதழ் பதித்தவள், அப்போ நீ என்ன வாட்ச் பண்ணியிருக்க ரைட் என்றவள் தனக்குள் சில நொடிகள் கணக்கிட்டு பின் அவனிடம், ஆனா ஒரு இடம் உதைக்குதே. என்னது? நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம்தான் இங்க என் காலேஜ் பக்கத்துல வந்தோம், அப்புறம் எப்படி? அது மட்டும் இல்லாம அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்போ எப்படி அவ்வளோ சீக்கிரம் வந்த என்று கேள்வியாய் பார்க்க, கண்டுபிடி. எவ்வளோ யோசிச்சு பார்த்தேன், ஆனா கண்டுபிடிக்க முடியல. மாமா ப்ளீஸ் நீயே சொல்லுடா, இல்லை எனக்கு இதுவே மண்டையை போட்டு நாள் பூரா குடையும் என்றவளை கைகளில் அள்ளிக்கொண்டு தங்கள் அறையின் ஜன்னல் வழியே சுட்டி காட்டவும், என்ன இது என்று எதிரே இருந்த கட்டிடத்தை புரியாமல் பார்த்தாள். ஆரம்பத்துல வேற ஏரியால இருந்தேன். நீ ராகிங் விஷயத்துல பிரின்சிபல் வர போக அவர் உங்க அப்பாவுக்கு பேசி கண்டிச்சு வைக்க சொல்லியிருக்கார். உங்க அப்பாவும் பிரின்சிபல் கிட்ட இருந்து ஒரு வார்த்தை வந்துடுச்சுன்னதும் உன்னை படிக்கிற வேலையை மட்டும் பார்க்கறதா இருந்தா இங்க இரு, இல்லாட்டி ஊருக்கு கிளம்பு, கண்டவங்கிட்டையும் என்னை கை கட்டி நிக்க வைப்பியான்னு பேசுனது. அப்புறம் சீனியரை அடிச்சது வர கதிர் மூலமா தெரியவும் தோ என்று கட்டிடத்தை சுட்டி காட்டியவன் ஷிஃப்ட் ஆகி அங்க வந்துட்டேன். நித்யா கிட்ட என் நம்பர் கொடுத்து அவசரம்னா எந்த நேரம்னாலும் கூப்பிட சொல்லியிருந்தேன். அப்படிதான் அன்னைக்கு நீங்க ஹோமுக்கு போயிட்டு வரும்போது உன்னை அட்டாக் பண்ண வந்ததை நித்யா அனுப்புன எமர்ஜென்சி மெசேஜ் பார்த்துட்டு தான் உடனே வந்தேன் என்றான். அனைத்தையும் பிரமிப்புடன் கேட்டுக்கொண்டிருந்தவள், அப்படியா? ஆனா இதுவரை அந்த எருமை என்கிட்ட மூச்சே விடல. அன்னைக்கு காப்பாத்தின உனக்கு thanks சொல்லணும்னு சொன்னப்ப கூட ஒன்னும் வேண்டாம் வான்னு இழுத்துட்டு போயிட்டா. எவ்வளோ விஷயத்த மறைச்சிருக்கா இருக்கு அவளுக்கு. ஏ, அந்த பொண்ணை ஏண்டி திட்டுற? உன்னை தொந்தரவு பண்ணக்கூடாது அது இதுன்னு நிறைய கண்டிஷன் போட்டு தான் நான் சொன்னதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஒன்றும் சொல்லாத. சரி, நீ சொல்றதுனால அவளை விடுற என்று அகனை கட்டிக்கொள்ள அதன் பின் மௌனமே பாஷையாகி போனது பாவைக்கு.
அடுத்த நாள் காலை தாயம்மாள் வந்து இறங்கவும் அவர் வரவிற்கான காரணம் அறிந்தவள், முடியாது மாமா, ஒத்துக்க மாட்டேன் என்றவள் ஓரிடத்தில் நிற்காமல் கோபத்தை கட்டுப்படுத்த அங்குமிங்கும் நடந்தாள். ப்ளீஸ் டி, 1.5 மாசம்தான், கண்ணை மூடி திறந்தா ஓடிடும், இப்ப மாத்த முடியாது, புரிஞ்சுக்கோ என்று எழில் அவள் பின்னே சென்றான். பேரன் பேத்தியின் இணக்கம் மனம் கொள்ளா காட்சியாக அமைய தாயம்மாள் முகத்தில் புன்னகை இழையோட இருவரின் ஊடலையும் ரசித்துக் கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் அவன் சட்டையை பிடித்தவள், இங்க இல்லாத சென்டர்ஸா உன்னை யார் அங்க அப்ளை பண்ண சொன்னா? முடியாது, ஒன்னு இங்க மாத்து, இல்லாட்டி ட்ரைனிங்கே போகாதா என்றாள் ஒரே பிடியாக. இதை கண்ட தாயம்மாளோ, விடுறி என்று அவள் கரத்தை அவன் சட்டையில் இருந்து பிரித்தவர், ஏன் எதிரிலேயே சட்டையை பிடிக்கிறனா, இல்லாதப்ப என் பேரனை என்ன பண்ண தயங்க மாட்ட என்று சீரவும், அப்பத்தா வேண்டா, வீணா என்ன கிளறாத, ஏண்டி சின்ன விஷயத்துக்கு இந்த குதி குதிக்கிற? எது நான் குதிக்கிறேனா? அப்போ உன் பேரன் பண்ணினது சரின்னு சொல்றியா என்று இவள் உருமவும், என்னடி பண்ண, சூழல் அந்த மாதிரி, புரிஞ்சுக்க தங்கம், ராசா சொல்ற மாதிரி பரீட்சையை முடிச்சுட்டு எங்க கூட கிளம்பி வா, மதுரையிலேருந்து வரும்போது உன்னை கூட்டிக்கிட்டு இங்க வரட்டும் என்றார். மறுநாள் காலை தன் பயண பொதிகளுடன் நின்றிருந்தவனை நெருங்கி, தினமும் கால் பண்ணுமாமா, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன், ட்ரைனிங் முடிஞ்சதும் லேட் பண்ணாம சீக்கிரமா வந்துடுடா எனவும் அலைபேசியை எடுத்து சிரிடி என்றான். அலரும் அவன் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அவனை ஒட்டி நிற்க அவளை தோளோடு சேர்த்து அணைத்து பிடித்தபடி தங்களை செல்ஃபி எடுத்தவன் அவளிடம் நீட்டி, இப்போ சந்தோஷமா என்று கேட்டு, இதை பார்த்துக்கிட்டே இரு, சீக்கிரம் வந்துடுறேன் என்று மதுரைக்கு கிளம்ப தேர்வுகளை முடித்தவள் ஒரு வாரம் கழித்து தாயம்மாள் கதிருடன் ஆரணி சென்று சேர்ந்தாள். எழில் அருகே இல்லாத ஒவ்வொரு நாளும் யுகமாய் கழிய காணும் இடங்களில் எல்லாம் தன்னவனை தேடியே நாட்களை கடத்தியவள் தடுத்தவர்களுக்கு செவி சாய்க்காது அவன் வரவிற்கு முன்பே சென்னை கிளம்பிவிட்டாள். பதவி உயர்வுக்கான 1.5 மாத கால பயிற்சியை முடித்துவிட்டு திரும்பியவனை வரவேற்றது என்னவோ உரக்க ஒலித்து கொண்டிருந்த அடியே அடியே என் குட்டி பிசாசை பாடலும் கம கமக்கும் நெய்வாசமும் தான். சமையலா, அதுவும் தன்னவளா என்று முகம் ஆச்சரியத்தை தத்தெடுக்க இதழ்களில் மென் நகையுடன் அலரை தேடி சென்றான். அங்கே 3/4 பேண்டும் இடை வரையிலான டாப்பும் அணிந்து விரித்து விடப்பட்டிருந்த கூந்தலில் ஈரம் சொட்ட சொட்ட பாடலுக்கு ஏற்றவாறு நடனமாடிக்கொண்டே சமைத்து கொண்டிருந்தவளின் அழகில் சொக்கி நின்றவன் தலை முதல் கால் வரை அவளை அளவெடுத்தவாறே மெல்ல அலரை நெருங்கி நடனமாடிக்கொண்டிருந்தவளின் இடையை வளைத்து இறுக அணைத்து கார் கூந்தலில் முகம் புதைத்தான். அவள் சுகந்தத்தை ஸ்பரிசித்து, நெய் வாசத்தை மிஞ்சி உன் வாசம் ஆலையே தூக்குதடி குள்ளச்சி என்று கூந்தலை விளக்கி கழுத்து வளைவில் முகம் புதைத்து காதல் தீயை மெய்கொண்டு வார்க்க தன்னவனின் நெருக்கத்தில் முகத்தில் செம்மை படர, எப்போ மாமா வந்த என்று கேட்க, அவளை தன் புறம் திருப்பியவன், அடங்கவே மாட்டியடி நீ, நான் தான் வரேன்னு சொன்னனே, அதுக்குள்ள ஏன் வந்த என்று செல்லமாக கடியவும் அவன் கழுத்தில் கரம் கோர்த்தவள், நான் என்ன சின்ன குழந்தையா என்று கேட்டு கண் சிமிட்டிட மலரவளின் கண்களில் ஒளிர்ந்த காதலும் தேடலும் அகனவனின் அகம் நிறைக்க அலரை காற்று புகாதவாறு இறுக்கமாக அணைத்து நெற்றியில் இதழ் பதித்தான். அலங்காரம் எதுவும் மற்ற அவள் முகத்தில் தனக்கான அங்கீகாரத்தை நெற்றி வகுட்டில் உரக்க பறைசாற்றியிருப்பதைக் கண்டவனின் கரங்கள் சுதந்திரமாய் மலரவளில் ஊர்வலம் வரத் தொடங்கி அவளை கொள்ளை கொள்ள துடித்தது. அவன் தேவை உணர்ந்தவளோ, மாமா ஒரு நிமிஷம் என அவனிடமிருந்து விலக முனைந்திட, எதுவா இருந்தாலும் இப்படியே சொல்லு என்று கிறங்கிய குரலில் அவள் விழிகளை ஊடுருவிட, உனக்காகவே பார்த்து பார்த்து சமைச்சிருக்கேன் மாமா, அதனால சாப்பிட்டுட்டு என்று ஆரம்பித்தவள் என்றும் போல் அவன் விழி வீச்சிற்கு கட்டுப்பட்டவளாய் அவனில் லைக்க புன்னகையுடன் அவளை கரங்களில் ஏந்தி கொண்டு தங்கள் அறைக்கு சென்றான். உள்ளே சென்றவன் அறை அலங்கரிக்கப்பட்டிருப்பதைக் கண்டு பிரமித்து நிற்கவும் சர்ப்ரைஸ் என்று இறங்கி அவனை அணைத்து மார்பில் இதழ் பதித்தாள். என்னடி என்று அவளை தன் கை வளைவில் நிறுத்தியவனின் கரங்கள் இடையை அழுத்தமாய் இருக்கியது. நீதானடா ரொம்ப ஃபீல் பண்ணுன, அப்படி ஒரு ஃபர்ஸ்ட் நைட் யாருக்குமே அமைஞ்சிருக்காதுன்னு, அதான் ஃபர்ஸ்ட் டே என்று அலர் கண் சிமிட்டி சிரிக்கவும், ஏண்டி குள்ளச்சி உனக்கு சிரிப்பா இருக்கா என்று அவள் கன்னத்தில் அழுந்த கடித்தான். ஆ, ஹாப்பி பர்த்டே மாமா என்றாள் வலியையும் மீறி உரத்த குரலில். அவன் இனிதாய் அதிர்ந்து நிற்பதைக் கண்டவள் எக்கி அவன் நெற்றியில் இதழ் பதித்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள்டா செல்லம் என்றிட காற்று புகாதவாறு இருக்க அணைத்தவன் கிஃப்ட் எங்கடி என்றிட, என்னை விட பெரிய கிஃப்ட் என்ன இருந்துட முடியும் என்று அவன் மூக்குரசி கேட்டவளை அள்ளி சென்று களவாட ஆரம்பித்தான். நெடுநாள் பிரிவிற்கு பின்னான தேடலில் அலர்விழியும் எழிலிடம் தன்னை தொலைத்து அவனை மீட்டெடுத்தாள்.